ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவக்கிரகங்களின் நல்லாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம பார்க்க போறது தினப்பலன். தினம்தோறும் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரத்தை வச்சு கணித்து சொல்லப்படக்கூடிய ஒரு தினப்பலன். அதேமாரி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பரிகாரங்கள் சொல்லப்படுறது. இந்த பரிகாரங்கள் செய்யறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கணும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அந்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் சந்திராசிரமம் இருந்தால் கூட இந்த சின்ன பரிகாரம் பண்ணனால இந்த சந்திராசிரமத்தினால வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அன்பான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி தினப்பலனில் உங்களுக்கு நிறைய விசேஷமான ஒரு செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், அது என்ன யோகம், மரண யோகமா, சித்த யோகமா, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. அதேமாதிரி சூலம், அதுக்குண்டான பரிகாரம், அன்னைக்கு டேட்டில் என்ன கோவிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஆக இந்த பதிவுக்கு போகலாமா?
எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் உத்தராயண புண்ணிய காலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை, சுபமுகூர்த்தம், சமநோக்கு நாள், உலக திருமண தினம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நாலு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ராகு காலம் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். மகர லக்னம், இருப்பு ஐம்பத்தி நாலு வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று அதிகாலை ஐந்து பதிமூன்று மணி வரை சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு ஐம்பத்தி மூன்று மணி வரை சித்திரை, அதன் பின்பு சுவாதி. நாமயோகம் இன்று அதிகாலை இரண்டு மணி நாலு நிமிடங்கள் வரை சூலம், அதன் பின்பு கண்டம். கரணம் இன்று அதிகாலை ஐந்து பதிமூன்று மணி வரை வணிஜை, அதன் பின்பு மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை பத்திரை, அதன் பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை நாலு ஐம்பத்தி மூன்று மணி வரை மரண யோகம், அதன் பின்பு காலை ஆறு முப்பத்தி நாலு மணி வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை நாலு ஐம்பத்தி மூன்று மணி வரை பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்கள் ஏதாகிலும் இருந்தால் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரர் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதேமாதிரி நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சாயந்தரம் நாலரைலேருந்து ஆறு மணி, சரியா? இந்த மாதிரி சரபேஸ்வரர் வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் பண்ணனாலே உங்களோட கஷ்டங்கள்லாம் விலகிடும். அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் வெற்றி அடையும். அதேமாதிரி நீங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால நவகிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு செய்ய உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், மகர ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்ப ராசியில் புதன், சுக்கிரன் மற்றும் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளவர். அதே மாதிரி இன்னைக்கு தாமதித்த காரியங்கள் தடையின்றி நடைபெறும் நாள். தனித்து இயங்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியே ஒரு நன்மை இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் உண்டாகும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுதோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகை ருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் மூலமாக உங்களுக்கு உயர்ந்த மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். வசதி வாய்ப்புகள் பெருகலாம். தொழிலில் பங்குதாரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் உங்களது முன்னேற்றம் அருமையாக இருக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. பேப்பரில் மடித்து அது அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுதோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலய வழிபாட்டில் ஆர்வம் காட்டும் நாள். ஏன்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களது புகழ் கூடும், பொருளாதார நிலை உயரும், நண்பர்கள் நல்ல தகவலை தருவார்கள், தொழில் வளர்ச்சி மேலோங்கும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் கூடி வரும், அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுதோம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து.
அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் பார்வை பெற்று சஞ்சாரம் செய்வதால் பாக்கிகள் வசூலாகும் நாள். கொடுக்கல் வாங்கலில் இருப்பவர்களுக்கு பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். எதிரிகள் விலகி ஓடுவார்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு கண் இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதோம் சரபேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உங்களது போராட்ட நிலை மாறும். புதிய பாதை புலப்படும். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் நூதனமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். உடல் நலம் சீராகும். முக்கியமானவர்களின் சந்திப்பு இன்றைய தினம் கிடைக்கலாம். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்வதால் கனவுகள் நனவாகும் நாள். காரியங்களில் வெற்றி கிடைக்கும். திரும்பிச் சென்ற வரன்கள் மீண்டும் வரலாம். நாடாளும் நபர்களின், அதாவது அரசியல்வாதிகளின் மூலமாக நண்பர்கள் நன்மை உண்டு. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் பொதுமனை பொது வீடு வாங்கி மகிழ்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் விட்டார் ஆதரவாக இருப்பார்கள். கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜென்ம ராசியில் சந்திர பகவான் இருந்தால் கூட குரு பகவானின் பார்வை பெற்று சஞ்சாரம் செய்வதால் மனக்குழப்பம் அகலும் நாள். பொருளாதார நிலை திருப்தி தரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். நண்பர்களின் மூலம் நல்ல காரியம் நடைபெறும். இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் உத்தியோகத்தில் சிறப்பான சூழ்நிலை நிலவும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ட ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுதோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது.
எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பனிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அற்புதமாக குரு பகவானின் பார்வை பெற்று சஞ்சாரம் செய்வதால் கோவில் வழிபாட்டில் குதூகலம் கூடும். அதேபோல் நீங்கள் எதிர்பார்த்த அந்த வரன்கள் உங்கள் வாசல் தேடி வரலாம். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு பலப்படும். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டிய மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் பார்வை பெற்று சஞ்சாரம் செய்வதால் தொலைபேசி மூலமாக நல்ல ஒரு தகவல் அனுகூலமாக வந்து சேரும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். இடமாற்றங்கள் நன்மையை தரும். நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் வண்ணங்களாக மாறும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் லாபம் கண்டிப்பாக வந்து சேரும். தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதும் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஐந்து. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால சில முன்னேற்றங்களை காண வேண்டிய நாளாக அமையும். வருங்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கும். மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் பார்வை பெற்று சஞ்சாரம் செய்வதால் எதிர்பார்த்த காரியங்கள் எளிதில் முடியக்கூடிய நாள். வருமானம் உயரும். தொழில் வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவார்கள். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட சலுகைகள் கிடைக்கும். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு குழப்பங்கள் தீரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை எடுத்து பேப்பரில் வச்சு மடித்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுதோம் ஆஞ்சநேயர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது.
அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இப்போ உங்கள் சைடு, அதனால் யோசித்து செயல்பட வேண்டிய நாள். இருந்தாலும் குருவோட பார்வை கிடைக்கிறதுனால சவாலை சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் இருக்கலாம். சேமிப்பு கரைகின்றதே என்று கவலைப்படுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனம் அவசியம். அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. திரும்பி வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கோ இல்லை யாருக்கோ கொடுத்துருங்க. சரியா? இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து.